ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தோசை மாவு வச்சு ஒரு சூப்பரான ஈவினிங் ஸ்நாக்ஸ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நான் ஒரு பவுலில் தோசை மாவு எடுத்திருக்கேன். கொஞ்சமாக நாட்டு சக்கரை இல்லைனா நீங்கள் வந்து வெல்லம் கூட சேர்த்துக்கலாம், வெள்ளை பாகு கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதில் வந்து ஒரு கப் அளவுக்கு தேங்காய் சேர்த்துருக்கேன். நான் வந்து தோசை மாவில் உப்பு சேர்த்துருக்கனால இப்போ சேர்க்கலை. நீங்கள் மாவில் உப்பு சேர்க்கலைன்னா கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. இதோட ஏலக்காய் தூள் கூட சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி சேர்க்கலை. மாவோட நாட்டு சக்கரை, தேங்காய் எல்லாம் ஒன்றா கலந்து நல்லா அடித்து எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நீங்கள் நான்ஸ்டிக் பேனில் கூட ஊற்றிக்கலாம். நான்ஸ்டிக் பேனில் ஊற்றுனீங்கன்னா நல்லா ஒட்டாமல் வரும். நான் இன்றைக்கி தோசைக்கல்ல தான் ஊற்றுறேன். அதனால் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி பேன் கேக் மாதிரி சுட்டு எடுக்கிறேன். கொஞ்சம் நல்லா வெந்தோடனே திருப்பி போட்டு ரெண்டு சைடும் எடுத்தோம்னா நம்மளோட சூப்பரான ஈவினிங் ஸ்நாக்ஸு ரெடி ஆகிடுச்சு. நீங்கள் இதை பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு கூட கொடுக்கலாம், நல்லா ஃபில்லிங்காக இருக்கும். இது குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இதுக்கு எந்த சைட் டிஷ்ஷுமே தேவையில்லை. தேவைப்பட்டால் நீங்கள் கொஞ்சமாக ஹனி ஊற்றி சர்வ் பண்ணலாம். இது ரொம்ப ஈஸியாக ஒரு அஞ்சு நிமிஷத்தில் செஞ்சிடலாம். சைட் டிஷ் எதுவுமே தேவையில்லை. குழந்தைங்களுக்கும் பெரியவங்களுக்கும் எல்லாருக்குமே இது ரொம்ப பிடிக்கும். அவ்வளோதாங்க, சூப்பரான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெடி ஆகிடுச்சு. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.